ம். வாங்க செந்தில் பிரதர் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரண் தாத்தா வாங்க வாங்க. கவனிக்காம விட்டுட்டேன். ஆடு மேய்ஞ்சிட்டு இருந்ததா, நான் அதை பார்த்துட்டு இதை கவனிக்காம விட்டுட்டேன். லைவ் போட்டதே மறந்துட்டேன் போங்க. செந்தில் ப்ரோ வணக்கம் அப்படிங்கிறாங்க சரண் தாத்தா. ஹாய் அப்படிங்கிறாங்க செந்தில் பிரதர். பாசமலர் வணக்கம். வாங்க விஜயகுமார் பாண்டியன் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? சரண் தம்பி ஹாய் அப்படின்னு இருக்காங்க செந்தில் பிரதர். லைக் போட்டாச்சு, thank you அண்ணா, மிக்க மகிழ்ச்சி. விஜயகுமார் அண்ணா மிக்க மகிழ்ச்சிண்ணா. நலமா? நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? முதல் பார்வை முதல் லைக், மகிழ்ச்சி சரண் தாத்தா. அமுதா சிஸ்டர் இருக்கீங்களா? இருக்கேன் இருக்கேன். செந்தில் பிரதர் நீங்கள் இருக்கீங்களா? கணவர் பிள்ளைகள் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. அமுதா சிஸ்டர் இருக்கீங்களா? செந்தில் பிரதர் இருக்கீங்களா? நாங்கள் என்றும் ஆதரவு தருகிறோம், மிக்க மகிழ்ச்சி. விஜயகுமாரனா சரண் தம்பி டீ குடிச்சாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நாய்க்குட்டியை பாருங்க, நைட்டெல்லாம் வந்துட்டு எவ்வளோ பாடுபடுத்தி வச்சு போயிட்டு வாசல்ல எல்லாத்தையும் இப்போ எங்கே போகுதுன்னு தெரியல. சரண் தம்பி டீ குடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க செந்தில் பிரதர். சரண் சகோதரர் வணக்கம் அப்படின்றாங்க விஜயகுமார் அண்ணா. வணக்கம் அமுதா. வாங்க லோகாதேவி சிஸ்டர் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து சுட சுட தக்காளி சாதம் வித்து தயிர், வெங்காயம் தயிர். சிஸ்டர் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பசுமாடுகள் காமிங்க. பசுமாடா? அதான் சொன்னேன் நான் ஏற்கனவே. அதை வந்துட்டு இப்போது அது மேட்டான பகுதியில் இருக்குது. இப்போ வயல்வெளியெல்லாம் வந்து விவசாயம் இருக்கிறதுனால மாட்டை இறக்க முடியாது. அந்த பாதையும் சரியில்லை. அம்மா அப்பா பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து போகும்போது கண்டிப்பாக போடுறேன், ஓகேவா? லைவ் ஓனர் வணக்கம். வாங்க வாங்க செந்தில் பிரதர் வணக்கம். Like done sister, thank you Logadevi sister, மிக்க மகிழ்ச்சி.
என்ன தின்னுபிட்டு வந்த? கணிப்பு அதிகம் வருது. என்ன சாப்பிட்டேன்? எப்பயும் போலதான் சாப்பாடு தான். லோகாக்கா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்டில் நலமா அப்படி கேட்டிருக்காங்க சரண் தாத்தா. மாலை வணக்கம் சரண் தம்பி, சாப்பிட்டீங்களா? வீட்டில் நலமா நலமா? என்ன சோறு என்ன குழம்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க லோகாதேவி சிஸ்டர். அவங்க சாப்பிடக்கூடாதெல்லாம் சாப்பிட்றாங்க சிஸ்டர், அது ஏன் கேட்குறீங்க? நாங்கள் என்றும் ஆதரவு மிக்க மகிழ்ச்சி விஜயகுமாரன், மிக்க மகிழ்ச்சி. சரண் தம்பி நம்ம வீட்டில் எல்லாரும் நல்லா சாப்பிட்டீங்க, டீ சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க லோகாதேவி சிஸ்டர். யாரு ஃபஸ்ட்டு லைக்கு அப்படின்னு கேட்குறாங்க செந்தில் பிரதர். பாசமலர் பசுமாட்டு பால் கறந்தால் வீடியோ போடுங்க பாசமலர். ஓகே கண்டிப்பாக நான் போடுறேன் நான் போடுறேன்னா. இப்படி ஆடு வளர்க்கிறேன் என்று சொல்லி அடுத்தவன் வயலில் விட்டு மேய்க்கக்கூடாது. அப்படியா? அது சரிதான். ஆ செந்தில் சகோ வணக்கம் அப்படின்ட்டு இருக்காங்க லோகாதேவி சிஸ்டர். எங்க நம்ம வீட்டு இடத்துல நிற்கிது ஆடு, டீ இன்னும் வரலாக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரண் தாத்தா. அமுதா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? நல்லா இருக்கேன் செந்தில் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? புல்லட் பிரதர் எங்கே காணோம்? சரிங்க சரண் தம்பி அப்படிங்கிறாங்க லோகாதேவி சிஸ்டர். லோகாதேவி லோகாதேவி முத்துசாமி ஹாய் அப்படிங்கிறாங்க செந்தில் பிரதர். அவங்க லோகாக்கானே கூப்பிடுங்க செந்தில் பிரதர். அமுதம் சிஸ்டர் அதே அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க லோகாதேவி. ஆமாம் சிஸ்டர், எங்கள் வீட்டில் நீங்கள் தக்காளி சாதம் வித்து தயிர் பச்சடி, தயிர் வெங்காயம் போட்டது. ஒழுங்கா சொல்லு, மாடு என்னிடம் இல்லை, அம்மா வீட்டில் இருக்கு சொல்ல வேண்டியது தானே. நம்ம வீட்டில் ஆடு தான் இருக்கு சொல்ல வேண்டியது தானே. மாடும் நம்மளது தானே, அவங்க பார்த்துட்டு இருக்காங்க அவ்வளோதானே. Amudha sister happy good evening. அது நம்ம மாடு தானே, அது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? Amudha sister happy good evening sister அப்படின்ட்டு இருக்காங்க செந்தில் பிரதர். மிக்க மகிழ்ச்சி. என்ன சாப்பிட்டீங்க சரண் தம்பி? அவங்க சொல்லிடுறாங்களான்னு பார்ப்போம். அவங்க சொல்கிறா என்ன சாப்பிட்டேங்கிறத சொல்லிடுறாங்களா என்னன்னு பார்ப்போமே. அதையும் தான். புல்லட்டு வாங்க போய் புல்லட்டு வாங்க போயிருக்காங்க சிஸ்டர். புல்லட் வாங்க போயிருக்காங்களா? அது சரி, எப்போ வருவாங்களாமா புல்லட் வாங்கிட்டு? சாப்பிட்டீங்க நினைக்கி மீன் குழம்பா செந்தில் பிரதர்? மீன் கடுமையாக வாங்கின மாதிரி இருந்துச்சு, எனக்கு சேர்த்து வாங்குனீங்களா என்ன? வருவாங்க சிஸ்டர், வருவாங்களா? அது சரி. அவரும் தினமும் மாட்டை காமி சொன்னா இப்ப எங்க வீட்டில் இல்லை சொல்லணும். உன் மாடு இல்லை, வேற யாரு மாடு? இப்ப உன் வீட்டில் மாடு இல்லை தானம்மா? அது ஏன் மாடு தான், இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? என் மாட்டை நான் எப்படி இல்லைன்னு சொல்றது? வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேன் சிஸ்டர். வாங்கிட்டீங்களா? அது சரி. அது பொதுவான இடத்துல போட்டு அம்மா அப்பா பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்துக்கே என்னால் போக முடியாது. சா விவசாயம்லாம் சாகுபடியெல்லாம் அறுவடை ஆனது பிறகுதான் அதுக்கு பாதை கிடைக்கும். இங்கே ரசம் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரண் தாத்தா. சரிங்க தம்பி அப்படின்ட்டு இருக்காங்க லோகாதேவி சிஸ்டர்.
டுமாரோ பீஸ் பார்சல் அனுப்புகிறேன் சிஸ்டர் அப்படின்ட்டு இருக்காங்க. அது வேறவா? அது சரி, நாரி போயிடாதா செந்தில் பிரதர்? வீணா போயிடுமே. மக்க மாதிரி பேசக்கூடாது. இப்போ காமி என்றால் என்ன சொல்லணும்? அதான் இப்போ நானும் அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த இடத்துல இல்லை, போகிறதுக்கு பாதை இல்லை, விவசாயம்லாம் சாகுபடியெல்லாம் இதெல்லாம் அறுவடை ஆனது பிறகு தான் அந்த இடத்துக்கு என்னால் போக முடியும்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். நான் சரியாக தானே சொல்லிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் ரசம் அண்டு துவையல் தான் சிஸ்டர். அப்படியா? அது சரி, இதை நாங்கள் நம்பணும். சரி, இதுக்கு முன்னாடி விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் மாடு வீடியோ போட்டுட்டு தானே இருந்தேன். விவசாயம் பண்ணதுக்கு பிறகு தானே என்னால் போட முடியலை. ஏன்னா அந்த குறுகிய பாதை, அதுக்கப்புறம் அந்த மேட்டான பகுதி, அதில் மாடு இருக்குது. ஓகேவா? அங்கே பாருங்க நாய்க்குட்டியை, தெரியுதா நாய்க்குட்டி போகிறது? அச்சோ, அது நைட்டு படுத்துகிற பாடு, வாசலில் ஒன்றும் வைக்க மாட்டேங்குது, செருப்பெல்லாம் எடுத்து கடிச்சிடுது. பகல் பூரா சுற்ற வேண்டியது, நைட்டு நம்ம வீட்டுக்கு வந்து வாசலில் பிடிச்சி எல்லாத்தையும் கோலமாவெல்லாம் தள்ளி விட்டு கலர் மாவெல்லாம் கலர் அடிச்சுட்டு இருக்கு காலையில். எங்கள் வீட்டில் ரசம் அண்டு துவையல் தான் சிஸ்டர். அப்படியா? சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன். சரி பரவாயில்ல சிஸ்டர், நீங்களே ஃபிஷ் குழம்பு அண்டு ஃபிஷ் பொரியல் வச்சு சாப்பிடும் சாப்பிடுவோம் சிஸ்டர். சரி பரவாயில்ல சிஸ்டர், இருங்க வரேன். என்ன சரி பரவாயில்ல சிஸ்டர், நாங்களே ஃபிஷ் குழம்பு, ஓ நீங்களே வச்சு சாப்பிட்றீங்களா? சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, என்னுடைய சார்பாகவும் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம் சிஸ்டர். சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா இப்ப? ஏறு அங்க மேய்ச்சல் இருக்கும்போது எங்க வந்து ஏறுது செடிக்குள்ள? போ அங்க போ போ. மேய்ச்சல் அங்க இருக்கும்போது எங்க வர? பார்த்து போ. அச்சோ. வாங்க ஜிஜி அக்கா வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டுல நல்லா இருக்காங்களா? ஜிஜி அக்கா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நதியா சிஸ்டர் நல்லா இருக்காங்களா? குணாலா பிரதர் நல்லா இருக்காங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா? நண்டு வாங்குனேன் சிஸ்டர், டுமாரோ நண்டு பொரியல். இன்னைக்கு நண்டு பொரியலா? Super super.
வணக்கம் அமுதாமா. வணக்கம் அமுதாமா. வாங்க ஜிஜி அக்கா, வணக்கம் வணக்கம். ஜிஜி அக்கா வணக்கம் அப்படின்ட்டு இருக்காங்க செந்தில் பிரதர். நலமா அனைவரும்? எல்லாரும் நல்லா இருக்காங்க ஜிஜி அக்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாகுபடியெல்லாம் எப்படி இருக்கு? வணக்கம் செந்தில் தம்பி அப்படிங்கிறாங்க ஜிஜி அக்கா. வணக்கம் சரண் தம்பி அப்படின்ட்டு இருக்காங்க ஜிஜி அக்கா. வணக்கம் குமுதா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க செந்தில் பிரதர். எங்க அனைவரும் நலம். ஓகேக்கா, மகிழ்ச்சிக்கா மகிழ்ச்சிக்கா. என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் அங்க? செந்தில் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க ஜிஜி அக்கா. அமுதா சிஸ்டர், உங்க ஊர்ல ஊரும் இல்லை, எல்லோரும் எப்படி இருக்காங்க சிஸ்டர்? எங்க ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க செந்தில் பிரதர். நான் இருக்கேன்ல, எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. இங்க சாம்பார் தான், வேற என்ன அப்படிங்கிறாங்க ஜிஜி அக்கா. அதுவும் சரிதான். செந்தில் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க மறுபடியும் ஜிஜி அக்கா. செந்தில் பிரதரும் சிரிக்கிறாரு. பெரிய யூடியூபர் அமுதா சிஸ்டர் இருக்கீங்களா? இங்க பெரிய யூடியூபர்லாம் இல்லை, சின்ன யூடியூபர் தான் இருக்காங்க. ஆமா, ஒரு டம்மி பீஸ் யூடியூபர் தான் இருக்காங்க செந்தில் பிரதர். ஆமா. அமுதா எனக்கு மூவாயிரம் வாட்சர் வந்துட்டுமா? மூவாயிரம் வந்துருச்சா அக்கா? Super super. Monetisation பண்ணிட்டு அப்ளை பண்ண வேண்டியதுதானக்கா? ஹலோ, மாலை வணக்கம். யாருப்பா அது? குமார் பிரதரா? வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? இரண்டாயிரம் சப்ஸ்கிரைபர், இரண்டாயிரம் சப்ஸ்கிரைபர், சூப்பர் சூப்பர். எனக்கு மூவாயிரம் வாட்ச் சப்ஸ்கிரைபர் வர போறாங்க. ஆனால் வாட்சவர் ஏறல, வாட்சவர் ஏறல. சப்ஸ்கிரைபர் இருக்குன்னு கூட்டிட்டாங்க. மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் நெருங்கிட்டாங்க. என்ன இரநூறு இரு. ஆமாம்மா, ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி சொச்சம் இருந்துச்சு காலையில். என்ன இந்த நேரத்தில் லைவ்? எப்பயும் போடுறது தானே. மவுசு போட்ட மவுஸ் சாம்பார் ரெடி. மவுஸ் சாம்பாரில் மவுஸ். ஓ, இப்போ சாம்பாரில் போட்டிங்களா? அது சரி. அப்போ ரசத்தில் என்ன போடுவீங்க? நாலாயிரம் வரட்டும், நாலாயிரம் வரட்டுமா ஜிஜி அக்கா? Okay, super super. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? இங்கே எப்பயுமே சாம்பார் தான் ஸ்பெஷல். வேறு என்ன? சாம்பார் தான். ஒரே வெயில் தான் போல. ஆமாம்மா, வெயில் தான். நல்ல வெயில் இன்னைக்கு.
உங்கள் வாட்ச் எவ்வளவு? எனக்கு ஆயிரம் கூட எட்டலக்கா ஜிஜி அக்கா, எனக்கு ஆயிரம் கூட எட்டலை. என்ன வீடியோ கிளியராக இல்லை? கிளியராக இல்லையா? வெயில் அடிக்குதுல தான் கிளார் அடிக்குது. எனக்கு நாலாயிரத்தி ஐநூறு வாட்ச் அவர் இருக்கு சிஸ்டர். மானிட்டேஷன் ஆகலை சிஸ்டர். அது சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன். சாம்பார் டெய்லி. ஐயோ ஆமாம், என்ன பண்ணுறது, சாம்பார் தான் சாப்பிட்ணும், அதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். நாங்கள் தினமும் அதான் சாப்பிடுவோம். நாங்கள் போகிறது முன்னோர்களோட வழியில். சிஸ்டர் வாங்க. செல்வ பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார் தானே? மாலை வணக்கம். மாலை வணக்கம் உங்களுக்கும். செல்வா ப்ரோ அப்படின்னு சொல்லி கும்பிட்டு இருக்காங்க செந்தில் பிரதர். யார் சொன்னா உருட்டக்கூடாது, யார் சொன்னா உருட்டக்கூடாது? நான் எதையுமே உருட்டலையே. ஓகே அமுதா ஒர்க்கு ஓகேக்கா ஓகேக்கா, பாருங்கக்கா, ஒர்க் இருந்தால் ஒர்க்கு பாருங்கக்கா. மதியம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் செந்தில் செல்வா பிரதர் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம் செல்வா, நலமா அப்படின்னு கேட்குறாங்க ஜிஜி அக்கா. செந்தில் பிரதர் வணக்கம் அப்படின்ட்டு இருக்காங்க செல்வா பிரதர். குமுதா அக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க செல்வ பிரதர். ஏழாவது like, thank you Selva brother, மிக்க மகிழ்ச்சி. சாம்பார்னு சொல்கிறீங்க, அவங்க வீட்டில் போய் பாருங்க, மவுஸ் பிரியாணி இருக்கு அமுதா சிஸ்டர் வீட்டில். அது சரி செந்தில் பிரதர், அது சரிதான் நீங்கள் சொல்கிறதும். அமுதா சிஸ்டர் பொன்மாலை வணக்கம். வாங்க தமிழ் சிஸ்டர் வணக்கம் வணக்கம் வணக்கம். முதல் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் நலமா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? எப்படி இன்றைய பொழுது போணுச்சு? என்ன சமைச்சிங்க? தமிழ் சிஸ்டர் வணக்கம் அப்படிங்கிறாங்க செல்வ பிரதர். டெய்லி சாம்பார் கூடாது, தினமும் சாம்பார் கூடாதா? சரி, நாளைக்கு வந்துட்டு ரசம் வைப்போமா? நாளைக்கு ரசம் வச்சுக்குவோம். Ninth like done sister, thank you Tamil sister, மிக்க மகிழ்ச்சி. எப்போ சிஸ்டர் நீங்கள் லைவ் போட போறீங்க? தமிழ் சிஸ்டர் எப்போ லைவ் போட போறீங்க? செல்வா அண்ணா மாலை வணக்கம் அப்படிங்கிறாங்க தமிழ் சிஸ்டர். எங்கள் வீட்டில் சாம்பார் தான். சாம்பார் தானா Selva brother? Super super. Hi Amudha வணக்கம். வாங்க ரத்னமாலா சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? Like and thank you sister. ஆமாம், செந்தில் பிரதர் லைவ் போடுவார், அங்கே பார்த்துக்குவோம். அவர் லைவும் இல்லையா? வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். அனைவரும் லைக் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க செல்வ பிரதர். மிக்க மகிழ்ச்சி செல்வ பிரதர்.
என்ன எல்லாம் ஹைட்லேயே வருது? கிரேவி தான் ஸ்பெஷல். கிரே கிரேவி செந்தில் பிரதர், நீங்கள் போடுற கமாண்ட் எல்லாம் ஹைடில் வருது. நீங்கள் கிரேவி அது இதுன்னு போடுறீங்களா? மவுஸ் அது இதுன்னு போடுறீங்களா? எல்லாமே பிக்கெல்லாம் போடுறீங்களா? எல்லாமே ஹைடில் வருது. மாலா ஹாய் அப்படின்ட்டு இருக்காங்க Senthil brother. Mala happy good evening அப்படிங்கிறாங்க செந்தில் பிரதர். ஹாய் செந்தில் வணக்கம் அப்படின்ட்டு இருக்காங்க ரத்னமாலா சிஸ்டர். சரி சிஸ் வருகிறேன். எங்கே வரீங்க? அட்டி வாங்க போறீங்க செல்வ பிரதர்? வேலை ஒன்றும் இல்லை இல்லை வேலை இருந்தால் வேலை பாருங்க. வேலை இல்லைன்னா இருந்து தான் ஆகணும். மாலா சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க செந்தில் பிரதர். சரி குமார் பிரதர் எங்க இவங்களை காணும், செல்வி சிஸ்டரை காணோம். முதல்ல குமார் பிரதர் இருக்காரே என்னமோ தெரியல. சரண்தாத்தா இருக்கீங்களா? தமிழ் சிஸ்டர் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ரசமா? ஆமா ரசம் தான், நாளைக்கு ரசம் வச்சிருவோம். ஆமா அப்புறம் எல்லாரும் சாம்பார் சொன்னா ஒத்துக்க மாட்டீங்க. என்ன தினமும் சாம்பாரே சாப்பிட்றீங்கன்னு கேட்குறீங்களே. நாளைக்கு ரசத்தை வச்சுட்டு சொல்றேன் ரசம்னு, நீங்க என்ன சொல்றீங்க, உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் சாப்பிட்டேன் அப்படின்ட்டு இருக்காங்க ரத்னமாலா சிஸ்டர். என்ன சாப்பிட்டீங்க ரத்னமாலா சிஸ்டர்? என்ன சாப்பாடு இன்னைக்கு உங்க வீட்டுல? திருச்செங்கோடுல இருந்து செந்தில்குமார். திருச்செங்கோடா? திருச்செங்கோடா எப்ப திருச்செங்கோடுன்னு மாறுனுச்சு? திருச்செந்தூர்ல சொல்லுவீங்க. தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செங்கோடுலேருந்து புல்லட்டு செந்தில் அப்படின்னு போடுவீங்க. வேலை இருக்குன்ற அறுவடை. சூப்பர் சூப்பர் செல்வ பிரதர், வாழ்த்துக்கள். போய் பாருங்க ஓகேவா? ஒரு பிரச்சனையும் இல்லை, போய் பாருங்க, விவசாயத்தை பாருங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் நெக்ஸ்ட் தான் இதெல்லாம். வேலை இருக்கு என்று சூப்பர் சூப்பர். செந்தில் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க ரத்னமாலா சிஸ்டர். காலையில வரகு கஞ்சி வத்தல் சிஸ்டர், மதியம் அரிசி பருப்பு சாதம் தக்காளி தொக்கு சாப்பிட்டாச்சு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? எங்க வீட்டில் கேரட்டு சவு சவு அப்புறம் என்ன அவரைக்காய், நாட்டு அவரைக்காய், இது மூணும் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றின சாம்பார் சிஸ்டர். சூப்பரான சாம்பார் சிஸ்டர், வாங்க சாப்பிட்லாம். மாலா உங்க வீட்டில் எல்லாரும் நலமா அப்படின்னு கேட்குறாங்க செந்தில் பிரதர். அதுக்கு வச்சாரம் மீன் குழம்பு வைங்க. அதுக்கு வஞ்சரம். ஓ வஞ்ச வச்சாரம் நான் வேற படிச்சிட்டேன். வஞ்சரமா? வஞ்சரம். Okay okay okay. வஞ்சரம் மீன் குழம்பு. எனக்கு மீன் பிடிக்காத, என்ன செய்ய? மாலா சாப்பிட்டாச்சு, எங்க வீட்டுல ரசம் அண்டு துவையல் அப்படின்னு பொய் சொல்றாங்க செந்தில் பிரதர். இல்லைன்னா கருவாட்டு குழம்பு வைங்க. கருவாட்டு குழம்பா சூப்பரா இருக்கும், அதுவும் நல்லா தான் இருக்கும். முள்ளங்கி அது என்னது சொரைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு செமையா இருக்கும். வைக்கிறது தான் அதுக்கு முடியெல்லாம் இப்போ யாரும் சாப்பிட்றது கிடையாது. சாப்பிட்றது கிடையாதுன்னு கிடையாது, பக்தி அதிகமாயிடுச்சு. பக்தி அதிகமாக அதிகமாக அந்த ஸ்மெல்லாம் எங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு, அவ்வளோதான். செந்தில் பிரதர் அப்படின்னு சொல்லி செந்தில் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க ரத்னமாலா சிஸ்டர். மாலா உங்க வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு கேட்குறாங்க செந்தில் பிரதர். நான் போறதுல நான் போறதுல அமுதம் சிஸ்டருக்கு எவ்வளோ சந்தோஷம். செல்வா பிரதர் இப்போ அட்டி வாங்க போறீங்க அம்மான்னு சொல்லிட்டாமா. இப்போ நீங்க தானே வேலை இருக்குன்னு சொன்னீங்க, அதனால தானே சரி அது விவசாயம் சொன்னதுனால தான் விட்டேன், அதுவும் விட்டுருக்க மாட்டேன் ஓகேவா? அப்படி இல்லைன்னா முயல் இப்படிலாம் படிக்கக்கூடாது, இதெல்லாம் தப்பு. லைவ்ல இப்படிலாம் அடி ப- படிக்கக்கூடாது தெரியுமா உங்களுக்கு? சரி போகிறேன் போகிறேன். செல்ல பிரதர் போக வேணாம் இருங்க. குமார் ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க செந்தில் பிரதர். சாதம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு, உருளைக்கிழங்கு குழம்பு. Okay super super Ratnamala sister super. Senthil brother சூப்பருங்கிறாங்க. மீன் பிடிக்காத அப்புறம் எப்படி புறாக்கறி மட்டும் சாப்பிட்றீங்க? நான் சொன்னேனா அதெல்லாம் சாப்பிட்றேனே. மட்டன் மட்டும் சாப்பிடாம வேணும், அப்புறம் என்ன பண்றது அதை சாப்பிடாம? அதை மட்டும் சாப்பிடுவேன்ப்பா. மாலா மோனி எங்க அப்படின்னு கேட்குறாங்க செந்தில் பிரதர். சரிங்க அமுதா சிஸ்டர், தூக்கம் வருது தூங்க போறேன். அட பாவிங்களா, ரெண்டரை மணிக்கு படுத்து ஆறு மணிக்கு கிளம்புவீங்களே, அவங்க தானே நீங்க? செந்தில் பிரதர் சிரிக்கிறாங்க. ஆடு மேயுது. ஆ அதெல்லாம் அவுத்து விட்டாக்கா இது மேயாது இது. அதனால இது ஒன்னியா இதை மட்டும் அவுத்து விட்டேன்.
கட்ட கட்டையா கட்ட வேண்டியதானே அதை? ரோட்டு பக்கம் கட்டையா கட்டி போடு.
கட்டுவோம் கட்டுவோம்.
நான் கருது திங்குது.
எங்க அது எதை எதிங்குது நமக்கு என்ன? அது எதை எதிங்குது நமக்கு என்ன? என் வீட்டில் இருக்கு. என் வீட்டில் இருக்கா? அமுதா சிஸ்டர் மாலை வணக்கம். வாங்க விஎம்ஸ் பிரதர் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பரங்கிக்காய் கூட்டு வைங்க. பரங்கிக்காய் கூட்டா வைப்போம் வைப்போம். காய்க்கட்டும், பரங்கிக்காய் காய்க்கட்டும் வைப்போம். ஆ மாலா உங்க வீட்டில் மவுசு பிரியாணி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஸ்பெஷல் இன்று? சாம்பார் தான் ஸ்பெஷல் விஎம்எஸ் அண்ணா. அவரைக்காய் தொக்கு செய்யுங்க. அவரைக்காய் தொக்கா? அவரைக்காய் பொரியல் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா பீட்ரூட் அல்வா செய்யுங்க. பீட்ரூட் அல்வாவா? அதை வச்சு சாப்பிட முடியாது. அம்மா வாங்க.
இந்த தம்பி.
ஓ மாடை தான் வீடியோ போடணுமா? ஓட்டிட்டு வா மாட்டை. அமுதா சிஸ்டர் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் திருச்செந்தூர்ல இருந்து செந்தில்குமார். செந்தில் பிரதர் என்ன வாத்தா கொக்கு. அனைவரும் நலம் சிஸ்டர். அங்கே இங்கே அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க விஎம்எஸ் அண்ணா. பின்ன என்னதான் ஸ்பெஷலாக செய்வீங்க நீங்கள்? எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்ல முடியாது, எல்லாமே ஸ்பெஷல் தான். உனக்கு சாம்பார் தவிர வேறு ஒன்றும் தெரியாது, நீங்கள் ஒன்று அப்படின்ட்டு இருக்காங்க சரண் தாத்தா. Like thirteen thank you V M S அண்ணா, மிக்க மகிழ்ச்சி அண்ணா. அம்மா உங்களுக்கு எந்த ஊர்? அம்மா உங்களுக்கு எந்த ஊர்? அம்மாவுக்கு இந்த ஊர் தான்.
அம்மாவுக்கு இந்த ஊர் தான். அம்மா இந்த அமுதாவுக்கு நாலு கொடுத்து விட்டு போங்க. ஏன் ஏற்கனவே அடி வாங்கினது பத்தாதா? சின்ன பிள்ளை எவ்வளோ அடி வாங்கியிருக்கேன்னு தெரியுமா? இப்போதான் நானே அடி வாங்காம தப்பிச்சிருக்கேன், நீங்க வேற. அமுதா கமெண்ட் தெரியலையா? படிச்சுட்டு தானே இருக்கேன் சிஸ்டர். மாலா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க செந்தில் பிரதர். செந்தில் என்ன சிரிப்பு அப்படின்னு கேட்குறாங்க ரத்னமாலா சிஸ்டர். ஆடு எவ்வளவுக்கு விற்கிறீங்க? நான் ஆடெல்லாம் விற்க மாட்டேங்கோ. மாலா டுடே என் லைவ் வாங்க. செந்தில் பிரதர் சொல்லவே இல்லை. லைவ் போட போறீங்களா? அது சரி. ரொம்ப அன்டைம்ல போட வேணாம் செந்தில் பிரதர், கொஞ்சம் சீக்கிரமா போட்டுருங்க. ஆறு மணிக்கு மேலே யாருமே லைவ் போடாதீங்கப்பா. எங்கள் வீட்டில் ஆறு மணிக்கு மேலே ஃபோன் எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது தெரியுமா? ம் அப்படின்ட்டு இருக்காங்க ரத்னமாலா சிஸ்டர். பின்ன என்னத்துக்கு ஆடு வளர்க்குறீங்க? டைம் பாஸ் தான், அது ஒரு பொழுதுபோக்கு தான். நாலு பக்கம் பில்லு இருக்கு, கிராமம், விவசாயம், அப்புறம் என்ன செய்ய? மாடு அது சே மாடுங்கிற என்னது, வேப்ப மரம் வர நிறைய இருக்கு. பதினோரு மணிக்கு தான் லைவ் ஆரம்பம். பதினொரு மணிக்கு தான் லைவ் ஆரம்பிக்கிறீங்களா? அடப்பாவீங்களா? யாரா இருந்தாலும் ஆறு மணிக்கு லைவ் முடிச்சிடுங்கப்பா. ஆறு மணிக்கு மேலே லைவ் போடாதீங்க. ஆமா செந்தில் பிரதர் உங்களுக்கு தான் சொல்றேன். அப்புறம் லைவை போட்டுட்டு அமுதா சிஸ்டர் ஏன் லைவுக்கு வரல, அமுதா சிஸ்டர் ஏன் லைவுக்கு வரல நாளைக்கு வந்து கேட்கக்கூடாது. ஆமா சொல்லிட்டேம்மா. ஆமா உருட்டுங்க உருட்டுங்க. நான் எதை உருட்ட போறேன்? ஒன்னத்தையும் உருட்டல. இங்க என்ன இருக்கு உருட்டுறதுக்கு? பதினாலாவது லைக். இப்பதான் லைக் போடுறீங்களா? ஓகே thank you Amudha அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க ரத்னமாலா சிஸ்டர். ஆமா ரத்னமாலா சிஸ்டர், இவங்க கிட்ட சொல்லுங்க, இவங்களுக்கெல்லாம் வேற வேலை வெட்டி கிடையாது. நைட்டு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு லைவ் போட்டு உட்காந்துருப்பாங்களாமா. நம்ம லைவுக்கு போகலன்னு வச்சுக்கோங்க, நம்மளே காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு அசந்து போய் படுப்போம். லைவுக்கு போகலன்னா அமுதா சிஸ்டர் ஏன் நீங்க லைவுக்கு வரல அப்படின்னு நாளைக்கு வந்து கேட்க வேண்டியது. ஆமா நீங்க நினைக்கிற மாதிரி லைவ் போட முடியுமா? ஆமா ஃப்ரெண்ட்ஸ்னா அப்படிதான், ஆஹ் அப்படிதான் இருக்கணும். ஆமா சொல்லிவிட்டாமா சொல்லிவிட்டேன். என்ன சொன்னீங்க செந்தில் நீங்க? சிரிக்கிறீங்களா? Amudha bye. Okay Ratnamala sister கிளம்புறீங்களா? ஓகே பாய் சிஸ்டர், மிக்க மகிழ்ச்சி. நீங்க லைவ் போட மாட்டீங்களா ரத்னமாலா சிஸ்டர்? லைவ் போட மாட்டீங்களா? ஷார்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க சேனலை நான் பார்த்ததே கிடையாது. நீங்க என்னோட ஷார்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ரத்னமாலா சிஸ்டர் மஸ்ட்டு. நான் உங்க சேனலை பார்க்கணும். நீங்க எப்ப லைவ் போடுவீங்க? செந்தில் பாய் அப்படின்ட்டு இருக்காங்க ரத்னமாலா சிஸ்டர். பகலில் லைவ் போட்டா யாரு வருவா? வர்றவங்க வர்றதான் செய்வாங்க குமார் பிரதர். எல்லாரும் இரவில் தான் லைவ். ஆ நைட்ல லைவ் போடுறாங்க தான். அது அந்த அளவுக்கு செட் ஆகாது. நிறையா பேடு கமாண்ட் வரும். அதுக்கு ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு காவல் வேற போட்டிருக்கணும். அது வந்து செட் ஆகும். அதெல்லாம் வந்துட்டு வீட்டில் இருக்கவங்கலாம் ஒத்துக்குவாங்களா? நைட்டில் ஃபோன் எடுத்துட்டு பார்த்துட்டே உட்காந்துருந்தா நம்ம வீட்டை திட்ட மாட்டாங்களா யாரும்? இப்போ எங்கள் அம்மாவே திட்டிட்டு போகிறாங்க. மாலா மோனி லைவ் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க செந்தில் பிரதர். இல்லை அமுதா அப்படின்ட்டு இருக்காங்க. தெரியலை அப்படிங்கிறாங்க ரத்னமாலா சிஸ்டர்.
மாலா இரு மாலா இருங்க, உங்களுக்கு ஃபிஷ் குழம்பு சாப்பாடு கொண்டு வரேன். ஆமா ஆமா, சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி இருக்கிறதுக்கு வந்து கொடுப்பாங்க சிஸ்டர், நம்பாதீங்க. நடுசாமத்தை லைவ் போட்டு கொண்டு இருக்காங்க. ஆமாம்மா, போடுறவங்க போட்டுட்டு நமக்கு என்ன, அவங்கள பத்தி நமக்கு என்ன? நீங்க இன்னும் எந்த காலத்துல இருக்கீங்க? எந்த காலத்துல இருந்தாலும் எப்படி இருக்கணுமோ அப்படிதானே இருக்க முடியும் குமார் பிரதர். நீயே தின்னு அப்படின்ட்டு இருக்காங்க ரத்னமாலா சிஸ்டர். ஆமா சிஸ்டர், இவங்க வேற மீன் வாங்குறதுலேருந்து அலசுறதுலேருந்து க்ளீன் பண்ணி சமைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுவாங்களாமா. ஆமா, அதை ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுவிட்டு ஏப்பம் வேற. அவங்க லைவ்ல வந்து பேசுறதை காட்டி ஏப்பம் தான் அதிகமா இருக்கும். அதுல வேற அந்த லைவுக்கு நம்ம வேற போகலையாமா. ஆமா, மீன் சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிட மாட்டேன். ஒரு காலத்துல சாப்பிட்டேன், இப்ப சாப்பிட்றதில்ல. ஒரு ரெண்டு மூன்று வருடம் சாப்பிட்டேன், அதுக்கு பிறகு சாப்பிட்றதில்ல. உருட்டுங்க ஆடு சும்மா குடுக்கிறேன்னு. ஆடு சும்மா குடுக்கிறேன். ஆமா, சொந்தக்காரங்கள்ட்ட தான் குடுக்குறேன். மாலா நான் திட்டி நான் தின்னுட்டு தான் இருக்கேன். மாலா நான் தின்னுட்டு தான் இருக்கேன். அம்மா நீங்க எப்பதான் தின்னாம இருப்பீங்க? நீங்க தின்னாம இருக்க டைம் சொல்லுங்க. எங்க நூறு ஆட்டை காணோம். நீங்க தின்னாம இருக்க டயத்தை சொல்லுங்க செந்தில் பிரதர். எப்ப பார்த்தாலும் மிச்சர் சாப்பிட்றேன் அமுதா சிஸ்டர், வேணுமா உங்களுக்கு அப்படிம்பீங்களே. எப்ப பார்த்தாலும் இந்த நான்வெஜ்ஜே சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கிறது, மீன் பொரிக்கிறது, அதை பொரிக்கிறது, இதை பொரிக்கிறது, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி இருக்கிற டயத்துலையும் அந்த இதை சாப்பிட்றதுன்னு மிச்சரு. ஏன் மீன் சாப்பிட்றது இல்லை? மீனா பிடிக்க மாட்டேங்குது. ம் தின்னு அப்படிங்கிறாங்க ரத்னமாலா சிஸ்டர். ஏன் மீன் சாப்பிட்றது இல்லை? பிடிக்கல, சாப்பிடல, அந்த ஸ்மெல் பிடிக்க மாட்டேங்குது. எஸ் அப்படின்ட்டு இருக்காங்க செந்தில் பிரதர். மாலா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க செந்தில் பிரதர்.
இன்னும் கொண்டு வந்து கட்டிவிட்டா ஒண்ணுமே இல்லை. நான் என்ன செய்யறது? நான் கட்ட மாட்டேன்.
ஆமாமா.
காலையில இப்படி செவனேன்னு இருக்கு, ஒண்ணுமே இல்லை.
ஆ.
நான் விளையாடுறதுன்னு பொண்ணு பார்க்க போனாங்க, நேரம் ஆயிட்டு.
ஓ, அதான் வேணும் வந்ததா?
ஆ.
ஓ.